வாசகமோ <laughs> குல தெய்வத்துடைய அருகில் என்று சொன்னால் பல தெய்வங்களை வணங்கி பிரயோஜனம் என்று சொல்வார்கள் குலத்தை காக்கின்ற நாயகி அன்னை பராசக்தி ஒரு மனிதனுடைய குலதெய்வம் யார் என்று சொன்னால் அந்த குலத்திலே பிறந்து வாழ்ந்து தெய்வமாக மாறும் குலதெய்வம் என்று சொல்வார்கள் ஒரு குலதெய்வ கோயில் நம்ம போனோம் என்ன நம்ம கிடைக்க போறது மாறியது வீட்டில் இருந்த பொங்காளி சண்டை மச்சான் சண்டை மாமா சண்டை எல்லாம் கோயிலுக்கு மாறிடு அது மாதிரி நம்முடைய பொங்காளி அம்மன் ஒரு குலம் ரெண்டு குலம் இல்லை பல குலங்களுக்கு மட்டுமல்ல பல மனிதர்களுக்கு தான் தெய்வம் குல தெய்வமாக இருக்கின்றது பொது தெய்வமாக இருக்கின்றது பல்லட நகரத்திற்கு பாதுகாப்பு தெய்வம் யார் என்று சொன்னால் பொங்காளி அத்தகைய பொங்காளி அம்மனுடைய ஆலயத்திலே மிக அற்புதமான முறையிலே பாருங்களேன் பார்க்கறதுக்கே ஜெகஜோதியாக இருக்கு நேற்று அத்தனை முளைப்பாரி எல்லூரு முளைப்பாரி தீர்த்த குடங்களினாலே பல்லடமே சூழ்ந்தது இன்றைக்கு நூற்றி எட்டு குண்டங்களினாலே ஆகுதியில் மீது வானில் மழை பொழி போகியல வானில் மழை அது மாதிரி நான் நினைச்ச மழை வருமா கேட்டேன் வருண பகவான் நான் இன்று வரவில்லை நாளைக்கு வரணும்னு சொல்லிட்டார் அவரே சொல்லிட்டார் சொன்ன காரணத்தினாலே இங்கு வைக்கப்பட்டது இல்லை என்று சொன்னால் உள்ள வைக்கிறதுக்கு எத்தனை டிஸ்கஸ் இந்த ஸ்தபதி குமார் ஐயா தங்கவேலையா அவரு இவர் எல்லாம் கூப்பிட்டு மழை வருமா இந்த வானிலையில கேட்கிற மாதிரி கேட்டு கேட்டு பார்த்து வைத்தது தாய்மார்கள் இங்க அமர்ந்து இருக்கின்ற சுவனடியார்கள் இல்ல சுவனாய் நீங்க எல்லாரும் ஃபஸ்ட் மலர் மலர் இருக்கின்றதா மலரை எடுத்துக் கொள்ளுங்கள் அடைமுகத்தனை இந்து நிலம் பெறை போலுமையின் தணை நந்தை மகந்தனை கன கொழுந்தினை குந்தையால் வைத்தடி போற்றுகின்றோமே பொது அமர்த்திய ஒரு மதிப்பு अंदर नालों अड़ी Yeah, you ஒரு பாடல் மனத்தகத்தாள் தலைமேனா தன்னடியே பாடும் தொண்டரினத்தகத்த நலும்ன்றை போதினுள்ள பொறுப்பிடையா தாங்கு எரியோம்பி களியை வாரா சித்தம்பலம் நேய முட்டாக முதல்வழி பாதம்பலம் நேயா கூறுகிறார்களோ அப்பொழுது வேலும் வயலும் உடனே வந்து நம்மை காக்கும் அத்தகைய முருகப்பெருமானிய திருநாமம் ஆறு நாமத்தை ஆறு எழுத்து நாமத்திற்கு சொல்லுங்க எல்லாரும் ஓம் சரவணபவம் சரவண பவம் ஓம் சரவண பவம் புதிய மனியம் கரு குருவா குருவாய் குருவாய் எெருமான் முருகப்பெருமானை நேற்று அடுத்தபடியாக ஓம் நாட்டில் எத்தனை பிரச்சனை வரும் ஆகையால் ನಾರಾಯಣ ಓಂ ನಮೋ ನಾರಾಯಣ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಗೋ ಗುಲ ನಂದನ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಗೋಕುಲ ಗುಲ ನಂದನ ಗೋವಿಂದ ಶ್ರೀಲಂಗನಾಥ ಗೋವಿಂದ ಶ್ರೀನಿವಾಸ ಗೋವಿಂದ ವೇಣುಗೋಪಾಲ ಗೋವಿಂದ வெங்கடரமண கோவி பரமயந்த பத்தவரோவி தங்கே கோவிந்த ராமவிந்த சிதபதி கோவிந்த பயண ரூபே கோவிந்த கோவிந்த சோழை மழையோவிடையோவி காரிகவர்ண we

ஓம் சீர்காளி வாங்கு ஓம் பொங்காளி அம்மனே போற்றி ஓம் எங்கள் குல தெய்வமே போற்றி ஓம் பல்லடம் அமர்தாய் போற்றி ஓம் அனைவரையும் காப்பாய் போற்றி ஓம் அடைவரையும் பன்னிரண்டு கரத்தாய் போற்றி ஓம் பன்னிரண்டு கரத்தாய் போற்றி ஓம் பாவங்கல் தீர்ப்பாய் போற்றி ஓம் நோயற்ற வரம் தருவாய் போற்றி ஓம் நோயற்ற வரம் தருவாய் போற்றி ஓம் திருமட வாக்கியம் தருவாய் போற்றி ஓம் வாக்கியம் தருவாய் போற்றி ஓம் தீவினை தீர்ப்பாய் போற்றி ஓம் தீவினை தீர்பாய் போற்றி ஓம் மலளைச் செல்வம் தருமவளே போற்றி ஓம் மலளைச் செல்வம் தருமவளே போற்றி ஓம் மங்களம் தருவாய் போற்றி ஓம் மங்களம் தருவாய் போற்றி ஓம் செய்துல் மேன்மை தருவாய் போற்றி

வாசினி போங்கும வாசினி போற்றி ஓம் பாவங்கள் தீர்ப்பவளே போற்றி ஓம் பாவங்கள் தீர்ப்பவளே போற்றி ஓம் பாவங்கள் நீக்கிடுவாய் போற்றி ஓம் பாவங்கள் நீக்கிடுவாய் போற்றி ஓம் சக்தி உமையவளே போற்றி ஓம் சக்தி உமையவளே

ஒரு ராசியில் இருந்தால் அப்பாவாக இருப்பார் சந்திர பகவான் அம்மாவாக இருப்பார் மற்ற தெய்வங்கள் செவ்வாய் வீரத்தை கொடுக்கும் கிடைத்தால் புதன் கிடைக்காது அது மாதிரி சுக்கர வாரத்தில் கண்டு தரிசித்தால் துன்பமெல்லாம் எனது குரு இருக்க கோடி நன்மை ஏற்படும் அது போல இந்த ஒன்பது கிரகங்கள் நாம் சுற்றி வருகின்றோம் இந்த ஒன்பது கிரகம் நம்மை சுற்றிக்கொண்டிருக்கின்றது இந்த கிரகங்களோடைய தன்மை அம்மா பராசக்தியினுடைய அருள் இருந்தால் போதும் எந்த கிரகம் எதுவும் நம்மை பண்ண முடியாது அத்தைய கிரகத்தினுடைய தன்மையை அன்னை நமக்கு மாற்றி கொடுப்பாள் சனிஸ்வரபகான் பார்த்தால் அஷ்டமச்சனி கண்டச்சனி விரயச்சனி அஷ்டமாத்தனி எந்த சனி ஆனாலும் அவர் சுவர்மான இடத்தில் வாங்கிய வரம் சனி என்ற பெயர் மாறி சனீஸ்வரன் ஆனார் அதுபோல அன்னை இடத்தில் நாம் வாங்கிக் கொண்டால் போடும் நாம் பிள்ளையாகிவிட்டோம் அந்த அன்னை நமக்கு வேண்டியதைக் கொடுப்பால் எல்லாரும் சொல்லுங்கள் ஒன்பது நவகரங்கள் பெயரை சொல்லி அவர்களுக்கு வேண்டியது நான் சொன்னால் போதும் வேண்டியது ரெண்டுபோதும் கிடைக்கும் ओम सूर्य भगवानी भक्ति ओम सूर्य भगवाने गौट ओम चंद्र भगवानी भक्ति ओम चंद्र भगवाने भगवानी भक्ति ओम जवाई ओम बुध भगवानी भत्रि ओम बुध भगवानी ओम गुरु गुगवानी भत्रि ओम गुरु भगवाने भोट्री ओम चुक्र भगवाने भक्ति ओम चुंद्र भगवानी ओम शनीश्वर भगवानी भत्रि ओम शनिश्वर भगवानी ओम राघ भगवानी भक्ति ओम राघ भगवाने भोट्री

யாாகசாலை திரவியடையில் ಪರಿಪೂರ್ಣನೇ பேரಾತರ ಶಕ್ತಿಯோடு ಎದ್ದು ನಿಳಿ ನಿನ್ನ ಪಾದಂ ಪೋಟಿ ಪೋಟಿ ಪುಂಗರವಾ ನಿನ್ನ ಪಾದಂ ಪೋಟಿ ಪೋಟಿ ിവി തായേ പോലെ തരത്തായ് പോലത്തെ വറത്തത് വായി പോങ്കോറ്റി മക്കൾ വന്നത് വായ് പോറ്റി അൻപമയെ പോറ്റി

அருமது முக்கவாணி அம்மன் சித்திநாயண பெருமான் கண்ணி மோட கணவதியர்க்கு சொரணந்தரே பேச்சிய மண்டனருக்கு கணவங்களுக்கு மீல கணவர் உலகத்திலே ம் தருபம் தாம யானி

i